Today, I want to preach about something that is going to be your testimony. God wants to turn you to be a testimony. கர்த்தர் உங்களை ஒரு சாட்சியாக நிற்க வைக்க போகிறார். 118ஆம் சங்கீதம் 15-16க்கு வேதத்தை திருப்புவோம்.
நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது. கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும்.
The right hand of God has done mighty things. Somebody said amen. My dear children of God, ஆண்டவருடைய வலதுகரம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய வல்லமையை குறிக்கிறது. தேவனுடைய வலதுகரம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய மகிமையை குறிக்கிறது. தேவனுடைய வலதுகரம் என்று சொல்லும்போது அது தேவனுடைய ஆளுமையை குறிக்கிறது. தேவனுடைய வலதுகரம் என்று சொல்லும்போது சகல ஜீவராசிகளையும் படைத்த, அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வேஸ்வரனுடைய கரத்தை குறிக்கிறது. எத்தனையோ கரத்தை பார்த்திருக்கலாம், அந்த கரம்லாம் உங்களை ஏமாத்தி இருக்கலாம். ஆனா இந்த மாதம் கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்காக கர்த்தருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்ய போகிறது. நீங்க இதுவரையும் சத்ருவுடைய கரத்தை பார்த்திருக்கிறீங்க. சத்ருவுடைய கரம் உங்க குடும்பத்துல நிறைய கிரியை செய்திருக்கிறது. Satan has been working against you. You see in the hand of Satan. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், நான் உனக்காக என்னுடைய வலது கரத்தை நீட்ட போகிறேன். அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும். His hand is right hand is mighty hand. மந்திரவாதியுடைய கரத்தை பார்த்திருக்கலாம். பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு சபித்து கரத்தை நீட்டி உங்களுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி இருக்கலாம். ஆனா இந்த மாதம் கர்த்தர் அதை எல்லாம் திருப்ப போறார். God is going to make a turn around in your life. நான் ஒன்னு சொல்ல போறேன், கை தட்ட போறேன். ரெடியா இருக்கீங்களா? எப்போதுமே கர்த்தர் அற்புதம் செய்யணும்னா முதல்ல சொல்லுவார். When God wants to do a miracle, first he will say, he will prophesy, then he will do it with his hand. 1 ராஜாக்கள் 8:15 சாலமோன் சொல்லுகிறார்,
அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்,
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை
தாவீதுக்கு அவருடைய வாக்கினால, whatever he promised.
தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார்.
எத்தனை பேர் ஆமேன் சொல்ல விரும்புறீங்க? வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை. நன்றி நன்றி சொல்வோம்
ஒன்றும் குறையாமல்
You see, when the right hand of God is at work for you, தேவனுடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்யும் போது, you don't need the elements of nature. உங்களுக்கு ஒத்தாசை பண்ண யாருமே இல்லைனாலும் சரி, காத்து இல்லைனாலும் சரி, மழை இல்லைனாலும் சரி, அவருடைய வார்த்தை உங்க லைஃப்ல வந்துடும். ஏன்னா அவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்ய போகிறது. எபிரேய பதத்துல ஆண்டவருடைய right hand, the Hebrew word for right hand is Yamiin. Yamiin, Y-A-M-I-Y. Yameen, Yameen. இந்த யாமீன் சொல்றது ஆண்டவருடைய வலது கரம், வலது பாரிசம். The right side, the right hand of God always signifies authority, always signifies God's power. நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியிலிருந்து எழும்பி அவர் எங்கே உட்கார்ந்திருக்கிறார் என்பதை ஸ்தேவான் அவர் கல்லறிந்து கொல்லப்படும் போது ஸ்தேவான் ஒரு காட்சியை பரலோகத்திலே பார்க்கிறார். Stephen was able to see the Son of God standing on the right hand side of God. Right hand side, வலது பாரிசத்தில். இன்னைக்கு கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, அவருடைய வலது கரத்தினால அவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். அந்த வலது கரத்தை உங்களுக்கு நேரா நீட்ட போகிறார். வலது கரம், வலது கரம் பராக்கிரமம் செய்யும். வலது கரம் பராக்கிரமம் செய்யும். எல்லாரும் உங்களுடைய வலது கரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உங்க தலை மேல இப்படி கொண்டு வாங்க பார்ப்போம். இந்த வலது கரம் உங்க தலை மேல இன்னைக்கு வரும்போது, இந்த மாதம் when the hand of the Lord comes upon you, இதுவரை நீங்க மிஸ் பண்ணத அந்த தயவு உங்க லைஃப்ல வருகிறத பார்க்கிறேன். I see the favor of God coming upon your life. Somebody said amen.